அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. குழந்தை உருவாகாமல் தடுக்க ஆணுறை பயன்படுத்தலாமா என்ற கேள்விக்கான பதில்: பயன்படுத்தலாம். கருவில் குழந்தை உருவாகுவதை தடுப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அஷில் என்ற ஒரு முறை இருந்தது. அதாவது அசில் என்ற ஒரு பழக்கம் வழக்கங்கள் இருந்தது. இல்லற வாழ்வின் போது ஆண் உச்சக்கட்ட நிலையை அடையும் போது தன் விந்தை மனைவியின் கற்ப அறைக்குள் செலுத்தாமல் வெளியே விட்டு விடுவான். இம்முறைக்கு தான் அசில் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள் என்பதற்கு சான்றுகள் உள்ளன. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நாங்கள் அஷில் புணர்ச்சி இடைமறிப்பு செய்து கொண்டிருந்தோம். இச்செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. ஆனால் அவர்கள் எங்களை தடுக்கவில்லை. அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் 2610 பதிவாகியுள்ளது. கருவில் குழந்தை உருவாகுவதை தடுக்க நபி அவர்கள் காலத்தில் அசில் என்ற முறையை நபித்தோழர்கள் கையாண்டு உள்ளனர். இதே பிரச்சனைக்கு நவீன காலத்தில் ஆணுறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நான் பயன்படுத்துவது எந்த தவறும் இல்லை என்பது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.